ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் தவறாமல் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஏழையாக மாற முடியாது, ரொம்ப கஷ்டத்துலையும் விழ மாட்டீங்க. நம்பர் ஒன்று, தேவைக்கான கடன், அதை கட்டவே கஷ்டம். ஆடம்பரத்துக்காக கடன் வாங்காதீங்க, அது திரும்ப கட்டவே முடியாது, அது ஒரு சுழல் மாதிரி. ரெண்டாவது, போதைப் பொருட்கள், ட்ரிங்க்ஸு இல்லாட்டி பிற வஸ்துக்களுக்கு அடிமையானீங்கன்னா சம்பாதிச்ச எல்லாமே அங்கே போய் சேர்ந்துடும். அதனால் அது பா பண்ணாமல் பார்த்துங்க. மூணாவது, தேவைக்கான செலவை நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா கடைக்கான சாமானை வாங்கவே நீங்கள் யோசிச்சிங்கன்னா கடையை நடத்த முடியாது. அதனால் அது ரொம்ப முக்கியம். நாலாவது, சேமிப்பு ரொம்ப முக்கியங்க. சேமிப்பு முப்பது பர்சன்ட் நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் அந்த சேமிப்பில் விடணும். ஐந்தாவது, இந்த கிரெடிட் கார்டை வாங்கிட்டு கிரெடிட் கார்டுக்கு இன்னொரு கிரெடிட் கார்டு வாங்கி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறது, அது வட்டி தான் ஜாஸ்தி ஆகுமே தவிர கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுக்கு கட்ட முடியும்னா மட்டும்தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ஆறாவது விஷயம், நீங்கள் வந்து எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் செலவு அந்த சம்பாதியத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இந்த ஆறு விஷயங்களும் நீங்கள் கவனிப்பாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எப்பவுமே கடனாளியாக மாற மாட்டீங்க. Thank you so much.